இந்த வீடியோவில் நம்ம Cassowary பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். Cassowary என்பது பறக்க முடியாத ஒரு பறவை இனமாகும். இவற்றில் மூன்று இனங்கள் உள்ளன. அதில் மிகவும் பொதுவானது தெற்கு Cassowary. இவை உலகின் மூன்றாவது உயரமானதும் இரண்டாவது அதிக எடை கொண்டதுமாகும். தீக்கோழி, யூமி ஆகியவற்றை விட சிறியது ஆகும். ஏனைய இரண்டு இனங்கள் வடக்கு Cassowary, குள்ள Cassowary என குறிப்பிடப்பட்டுள்ளன. வடக்கு Cassowary மிக சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இவை மிகவும் அச்சுறுத்தலுக்குள்ளானது. இவை முக்கியமாக பழங்களை உண்கின்றன. ஆனால் பூஞ்சை, முதுகெலும்பிலிகள், முட்டைகள், அழுகுடல், மீன் மற்றும் கொறிணிகள், சிறிய பறவைகள், தவளைகள், பல்லி மற்றும் தளிர்கள், புல் விதைகள் உட்பட பல தாவர உணவுகளை எடுத்துக்கொள்கின்றன. காசோவரிகள் வேகமாக ஓடும் இயல்புடையது. இதன் இறக்கைகள் மிகவும் சிறியவை. தலையில் புடைப்பு இருக்கும். கால்களில் மூன்று விரல்கள் மட்டுமே உள்ளன. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எதிரிகளை காலால் உதைத்து தள்ளிவிட்டு ஓடக்கூடியவை. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.